இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சலில் சக தோழிகளை மது விருந்துக்கு அழைத்து போதையில் ஆண் நண்பர்களுக்கு கிஃப்டாக்கிய கிப்டி என்கின்ற ஜாபியா ஜாஸ்மினையும் கையும் களவுமாக பிடித்த முன்னாள் காதலன் கிப்டியின் மண்டையை உடைத்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் கல்லுக்கூட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபது வயதான கிப்டி என்கின்ற ஜாபியா ஜாஸ்மின் கருங்கல் அருகே இருக்கக்கூடிய தனியார் கல்லூரியில் பிஏ மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் தனது பள்ளி தோழனான அஜின் என்பவரை கடந்த ஆறு வருடங்களாக காதலித்து வந்துள்ளார். பைக் பிரியரான இவர் தன்னுடைய காதலனுடன் பைக்கில் ட்ரிப் அடித்து சுற்றி வந்துள்ளார். இந்த நிலைமையில்தான் இரவு நேரங்களில் காதலனுக்கு தெரியாமல் தான் வசிக்கும் பங்களா வீட்டுக்கு அருகே வேறு சில ஆண் நண்பர்களையும் தோழிகளையும் அழைத்து மதுவிருந்து கொடுத்துள்ளார். அது மட்டுமின்றி தோழிகளையும் மதுவுக்கு அடிமையாக்கி வீழ்த்தி ஆண் நண்பர்களுக்கு விருந்தாக்கி வந்துள்ளார். இதை அறிந்த காதலன் அஜின் கிப்டியை கண்டித்துள்ளார். அதற்கு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழுடா, என்னை நம்பாதே, என்னை போல் நீயும் என்ஜாய் பண்ணு என்று அட்வைஸ் செய்து அஜினின் காதலை பிரேக்கப் செய்திருக்கிறார். இந்த நிலைமையில்தான் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு கிப்டி தன்னுடைய ஆண் நண்பர்கள் மற்றும் தோழிகளுடன் தன்னுடைய பெரியப்பாவின் பங்களா வீட்டில் மது விருந்துடன் உல்லாசமாக இருந்து வந்துள்ளார். இதனை அறிந்த அஜின் அந்த வீட்டுக்கு சென்று பங்களா வீட்டின் அருகே இருக்கக்கூடிய மரத்தின் மீது ஏறி மாடிக்கு சென்று அங்கே பார்த்துள்ளார். அப்போது கிப்டி மற்றும் அவருடைய தோழிகள் மற்றும் ஆண் நண்பர்கள் மது போதையில் அரைகுறை ஆடையில் உல்லாசமாக இருப்பதைக் கண்டு கடும் அதிர்ச்சியடைந்தார். இதனால் ஆத்திரமடைந்த அஜின் அருகே கிடந்த மரக்கட்டையை எடுத்து ஆவேசமாக அறைக்குள் சென்று அரைகுறை ஆடையில் இருந்த கிப்டியின் நண்பர்களை விரட்டி அடித்துள்ளார். மேலும் கிப்டியின் தலையில் கட்டையால் ஓங்கி அடித்து மண்டையை உடைத்துள்ளார். அப்போது கிப்டியின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் வருவதைக் கண்ட அஜின் அங்கிருந்து தப்பி ஓடினார். இதனை அடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட கிப்டி இந்த சம்பவம் குறித்து போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் அஜினை தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் சம்பவம் நடந்த வீட்டை போலீசார் ஆய்வு செய்து பார்த்தபோது அங்கு புகைக்கப்பட்ட சிகரெட் துண்டுகள், ஆங்காங்கே வீசப்பட்டு கிடந்த ஆடைகள், ஆணுறைகள் ஆகியவற்றை கண்டு போலீசார் கடும் அதிர்ச்சியடைந்தனர். மேலும் இந்த கிப்டியின் ஆண் நண்பர்கள் குறித்தும் கிப்டியால் பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவிகள் குறித்தும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலைமையில்தான் அந்த அஜின் என்பவருடைய தாயார் கிப்டியால் பாதிக்கப்பட்ட பெண்கள் பற்றிய ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாகவும் தன்னுடைய மகன் மீது தீவிர நடவடிக்கை எடுத்தால் அந்த ஆதாரங்களை வெளியிடுவேன் என்றும் மிரட்டியுள்ளார். நல்ல அம்மா, நல்ல பையன், நல்ல காதலி, சூப்பர் குடும்பம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.